நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வந்து தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகாவில் இருக்கக்கூடிய ரெட்டியார்பட்டி சந்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி வருஷமாக வெற்றி நட போட்டுக்கிட்டு வருது. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தைக்கு ரொம்பவுமே ஃபேமஸ். அது போக இந்த சந்தைக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோழியும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து காய்கறி சந்தையும் இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது. அது போக வந்து உங்களுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் கூட கிடைக்குங்க.
அதே மாதிரி இங்கே எட்டயபுரத்து புட்டுக்குட்டி, செம்மறி ஆடுகள், வெள்ளாடுகள், கன்னி ஆடுகள், நாட்டு ஆடுகள், கொடி ஆடுகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டியான ஆடுகள் இங்கே ஒரே சந்தையில் கிடைக்கும்.
இந்த குட்டி எவ்வளோ ஐயா? ஏழரை. ஆறு முந்நூறு. ஆறு முந்நூறுரூவா சொன்னது ஐயாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கு. குட்டி செங்குட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபா.
ரெட்டியார்பட்டி சந்தையில் கருவாட்டு கடையும் ஃபேமஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளும் கருவாட்டு கடையை பார்க்க வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு, சூட கருவாடு, முரல், சாலை, மஞ்சப்பாறை, இப்படி ஏகப்பட்ட வெரைட்டியான கருவாடுகள்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே கருவாடு இருக்குன்னு வீட்டில் ஃபோன் பண்ணி சொன்னது தப்பாக போச்சு. வீட்டுக்கு வரும்போது கருவாடு இல்லாமல் வந்துடாதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.